நேந்திர சிப்ஸுக்கு எங்கே ஃபேமஸ்ஸு? எல்லாம் கேரளா, கேரளா நேந்திரம், கேரளா நேந்திரம். தமிழ்நாட்டில் நேந்திரங்காய் இங்கேருந்து கிராமங்கள்லேருந்து போகுது. இது வந்துட்டு நிறையா கம்பெனி, நிறைய ஃபேக்ட்ரி, நேந்திர சிப்ஸோட ஃபேக்ட்ரி எங்கே இருக்குன்னா நம்ம தமிழ்நாடு தான். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் இருக்குது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேந்திர சிப்ஸு கிட்டத்தட்ட ஒரு 10 விதமான கலரில் இருக்குது. நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மஞ்சள் கலர், மஞ்சள் கலர் தான் சொல்லுவோம். எல்லாத்துக்கும் தெரிஞ்சது என்ன கலரு? மஞ்சள் கலர் மட்டும்தான். அதில் வந்து நல்லா நல்லா வித்தியாச வித்தியாசமான கலரு, ப்ரௌன் கலரு, சேப் கலரு, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நம்ம மேக்ஸிமம் மஞ்சள் கலர் தான் சொல்லுவோம். இதெல்லாம் வந்து கன்னியாகுமரியில் அதிகமாக தயாரிப்பாங்க. கேரளா கிடையாது, கேரளாவோட கன்னியாகுமரி அதிகம்.